காதலிக்க நேரமில்லை என்ற திரைப்படத்தின் பாடல் கம்போசிங்கிற்காக சித்ராலயா அலுவலகத்தில் மெல்லிசை மன்னர் m s viswanathan தன்னுடைய ஹார்மோனிய பெட்டியுடன் அமர்ந்திருந்தார். அப்போதெல்லாம் புரொடக்ஷன் அலுவலகத்தில் வைத்துதான் டியூன் போட்டு அதன் பின்னர் ரெக்கார்டிங் தியேட்டரில் பாடல் பதிவு செய்வது வழக்கம். கவியரசர் கண்ணதாசனும் வந்துவிட்டார். அப்போது மெல்லிசை மன்னர் m s viswanathan அவர்களுக்கு இசையை விட்டால் வேறு எதுவும் தெரியாது. யார் எந்த நாட்டில் ஜனாதிபதி என்பதெல்லாம் கூட தெரியாது. அப்போது செய்தித்தாளில் ஐசனோவர் பற்றி யாரோ படிக்க m s viswanathan உடனே ஐசனோவர் யாரென்னே என்று கேட்டார். அதற்கு கவியரசர் கண்ணதாசன், அடே மண்டு, அவர் அமெரிக்கா ஜனாதிபதியாக இருந்தவர்டா என்கிறார். அப்போது அங்கு வந்த இயக்குனர் ஸ்ரீதர், அடேடே ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா, சரி சுச்சுவேஷன் என்னன்னா, தன்னை வேலையிலிருந்து நீக்கிய எஸ்டேட் ஓனரை எதிர்த்து கதையின் கதாநாயகன் போராட்டம் நடத்துகிறார். இந்த சுச்சுவேஷனுக்கு ஒரு நல்ல பாட்டு போடுங்க என்று சொல்லிவிட்டு உள்ளறையில் வி ராஜேந்திரனோடும் கோபுவோடும் கதை டிஸ்கஷனுக்கு போய்விட்டார் இயக்குனர் ஸ்ரீதர். சற்று முன்னர் யாரோ சொன்ன ஐசனோவர் என்ற பெயரை மட்டும் நினைவில் வைத்திருந்த மெல்லிசை மன்னர் m s viswanathan Eisenhower ஆவலோவா ஐசனோவர் ஆவலோவா என்று வாய்க்கு வந்தபடி சத்தம் போட்டுக் கொண்டிருந்தார் m s viswanathan. உள்ளறையிலிருந்து எட்டி பார்த்த இயக்குனர் ஸ்ரீதர் மெல்லிசை மன்னர் m s viswanathan ஐ பார்த்து, அண்ணே இப்ப நீங்க கத்துனீங்களே அதுதான் அந்த பாட்டோட டியூன் என்றார். எம் எஸ் விஸ்வநாதனுக்கு ஒரே ஆச்சரியம், இதில் என்ன டியூனை கண்டுபிடித்து விட்டார் ஸ்ரீதர் என்று. அப்போது கவியரசர் கண்ணதாசன் எந்த ஒரு பாடலையும் சொல்லாமல் வெட்டி பேச்சில் நேரம் கழித்துக் கொண்டிருந்தார். அந்த நேரத்தில் m s viswanathan அவர்கள் கவிஞர் கண்ணதாசனை பார்த்து, அண்ணே சீக்கிரம் பாட்டை சொல்லுங்கண்ணே, இதை முடிச்சிட்டு கவிஞர் ஆலங்குடி சோமு கூட வேறு இடத்துல பாடல் பதிவு இருக்கு எனக்கு என்றார். அதற்கு கவியரசர் கண்ணதாசன், இதோ பாருடா விசு, ஒரு வாரமா பெங்களூர்ல தங்கி கையில இருந்த காசையெல்லாம் செலவழிச்சிட்டேன். இப்போது என்கிட்ட ஒரு பைசா கூட செலவுக்கு காசு இல்ல. இன்னைக்கு இயக்குனர் ஸ்ரீதருக்கு ரெண்டு மூணு பாட்டு எழுதினேன்னா அவர் ஒரு தொகை கொடுப்பாரு. இந்த நேரத்துல என்னை விட்டுட்டு அங்கே இங்கேன்னு போகாதேடா, எனக்கு வேலை கொடுடா விஸ்வநாதா என்கிறார் கவியரசர் கண்ணதாசன். எலிகாது படைத்த இயக்குனர் ஸ்ரீதருக்கு இதுவும் கேட்டுவிட்டது. மீண்டும் தலையை வெளியே நீட்டி கவியரசர் கண்ணதாசனிடம், கவிஞரே இப்ப கடைசியா சொன்னீங்களே அதுதான் இந்த பாடலின் பல்லவி என்கிறார் இயக்குனர் ஸ்ரீதர். இப்போது கண்ணதாசனுக்கும் எம் எஸ் விஸ்வநாதனுக்கும் ஒரே அதிர்ச்சி. அப்போது m s viswanathan கவிஞர் கண்ணதாசனை பார்த்து கேட்கிறார், ஏன்னே இன்னைக்கு இயக்குனர் ஸ்ரீதருக்கு என்ன ஆச்சு? நான் வாய்க்கு வந்தபடி கத்தியதை அதுதான் இந்த பாடலின் டியூன் என்கிறார். வேலை கொடுடா விஸ்வநாதான்னு நீங்க சொன்னதை அதுதான் இந்த பாடலின் பல்லவி என்கிறார்.
என்னன்னே இதெல்லாம் என்று கேட்டதும் கவிஞர் கண்ணதாசன் சொன்னார், இதோ பாரு விசு, நம்ம ரெண்டு பேருக்கும் இயக்குனர் ஸ்ரீதர் இன்னைக்கு ஒரு டெஸ்ட் வச்சிருக்கார். அதை சாதிச்சு காட்டி நல்ல பேர் வாங்கணும். நீ கத்தியதுதான் இந்த பாடலின் டியூன், நான் சொன்னதுதான் இந்த பாடலின் பல்லவி, ஆரம்பி பார்த்து விடலாம் என்கிறார் கவியரசர் கண்ணதாசன். சரி என்று இருவரும் இறங்கினார்கள். ஐசனோவர் ஆவலோவா என்று விஸ்வநாதன் கத்தியதற்கு ஏற்ப வேலைகோடு விஸ்வநாதா என்று ஆரம்பித்தார்கள். அப்போது m s viswanathan அவர்கள், அண்ணே, எஸ்டேட் ஓனர் பாலையா வயசானவர், அது தவிர முதலாளி ரவிச்சந்திரனோ சின்ன வயசுக்காரர், அவரிடம் வேலை பார்க்கும் குமஸ்தா வேற, இது தவிர ரவிச்சந்திரன் இந்த திரைப்படத்தில் புதுமுகம். இந்த நிலையில் வேலை கொடுன்னு கேட்பது மரியாதை குறைவா தெரியுதே என்று அபிப்பிராயம் சொல்ல, உடனே கவியரசர் கண்ணதாசன், சரி அப்படின்னா இப்படி செய்வோம், வேலை கொடு விஸ்வநாதா என்பதற்கு பதிலாக விஸ்வநாதன் வேலை வேணும் என்று துவங்குவோம் என்று சொல்லி மலமளவென மற்ற பாடல் வரிகளை சொல்ல ஆரம்பித்தார் கவியரசர் கண்ணதாசன். அந்த பாடல்தான் மாடி மேலே மாடி கட்டி கோடி கோடி சேர்த்து விட்ட சீமானே, hello hello come on come out சீமானே, ஆளு அம்பு சேனை வச்சு காரு வச்சு போர் அடிக்கும் கோமானே, hello hello come on come out கோமானே, விஸ்வநாதன் வேலை வேண்டும், விஸ்வநாதன் வேலை வேண்டும், விஸ்வநாதன் வேலை வேண்டும் என்ற பாடல். ஐம்பது ஆண்டுகளை கடந்து இன்றைக்கும் புதுமை மாறாமல் பொலிவு குறையாமல் வலம் வந்து கொண்டிருக்கும் விஸ்வநாதன் வேலை வேண்டும் என்ற காதலிக்க நேரமில்லை என்ற படப்பாடல் பிறந்தது இப்படித்தான் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.